ஆமாம்,
தூத்துக்குடி தூண்டில் மீனவன். நம்ம கரை சார்ந்த வீடியோ நிறைய போட்டிருக்கோம், கொஞ்சம் ஆதரவு.
பார்த்துக்கோ. ஆமாம், குழம்புக்கு
என்ன வயிறு
ஐயோ உங்களை கூட தட்டி தட்டி கீழே விழுந்துட்டே இருக்கு. வேலை மிச்சமாக இருக்கு உங்களுக்கு. மாற்றி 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 இல்லை தூக்கியாச்சு வந்துடுச்சு.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
ஒரு மீன் போட போட மலத்துறாங்களே.
ஆமா.
இந்த பிடிக்காங்க பாருங்க, மாற மாற தூக்குறாங்கங்க. இப்படி போட போட வாங்கிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் தூண்டி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பேர். இதை வந்து ரோச் பார்க்கு பார்க்கு பாலம், அதில் வந்து தூண்டில் வந்து நல்லா மீன் கடிச்சிட்டு இருக்கு. சரியா மீன் எத்தனை தூண்டி கிடக்கு, எத்தனை ரூபா கிடக்குங்க பாருங்க. அடுத்து ஒரு ரெண்டு மீன் தூக்கிட்டாங்க.
ரெண்டு
ரெண்டு ரெண்டாக வருதுன்னா நல்லா கட்டிக்குது மீன். நானும் இத்தனை பேர் நிற்காங்களே, எதுக்கு நிற்காங்க எது நிற்கான்னு தெரியல. நான் சும்மா நின்று பார்ப்பேன்னு பார்த்தா போட போட நல்லா கடிச்சிட்டு இருக்கு தூண்டி. ஒவ்வொரு தூண்டிலும் மூணு மூணாக போட்டிருக்காங்க. இந்த அடுத்த மீன் ஒரு அண்ணன் கடிச்சிட்டு. பிடிக்கிற மீன் எல்லாமே அவளி மீன் தான் பிடிச்சிட்ருக்காங்க. சிறையான்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல மடவான்னு சொல்லுவாங்க, நாங்கள் அவளி மீன் சொல்லுவோம். ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதே மாதிரி பேருக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். ஓ, உள்ளே கீழே போடுறதுக்கு தான் அவங்க அப்படி தூக்கி போட்டாங்களா? அந்த ஒன்று தூக்கிட்டாங்க பாருங்கள். அடுத்தடுத்து போட போட நம்ம தூரத்தில் நின்று தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், பக்கத்தில் போகலை. இங்கே பாருங்க, எங்கே நின்று தான் வீடியோ எடுத்துருக்கோம். அண்ட் இதுலேருந்து வியூ கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து எங்கன்னா நம்ம இந்த கல் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். தூத்துக்குடியிலே செம்மையாக கல். ஏன்டா பின்னாடி வந்து நம்மளுக்கு வந்து தெர்மல் இருக்குது, என்டிபிஎல் இருக்குது, அந்த பாலம்.
இந்த முடிச்ச தாண்டி கயிறு வெளியில வந்தா தான் ஒழுங்கா விழும்.
இந்த பாருங்க, செல்வன்னு ஒரு செப்பலி பிடிச்சிருக்காரு. மீன் மாட்டியே கிடந்துச்சு.
ஆ
கரை சார்த்தி ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு போட்டுட்டு.
அப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
வீடு பால் காப்பெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமாண்ணா, எல்லாம் முடிஞ்சிச்சு. கட்டி தொங்க விட்டாச்சுண்ணா.
ஆமாம்.
ம்.
இது என்ன கறி வைக்கலாமா?
ஆமாம், குழம்புக்கு பொரிக்க சூப்பராக இருக்கும்.
பொரிக்கலாம்ண்ணா.
ஆ, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் மீன்.
இது வேற மீனா?
இதுவும் அதே தான், பெருசு இது.
என்ன வயிறு ஒரு மாதிரி கட்டடிச்சிருக்கு.
எதுவும் சென்னை இருக்கு.
ஆஹா,
வலையில் மாட்டினது அப்படியே. ஐயோ அப்பா,
வேண்டாம் வேண்டாம்.
ஒன்று
என்னண்ணே? சரி பரவாயில்ல, அது போகவே வேண்டாம், அப்படியே வச்சுக்கணும்.
எவ்வளோ துள்ளு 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 இருக்கு.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
என்ன பையன் இந்த பையன் தானா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கணும்.
வாடை காட்டினாதான் இருந்தாலும் மருது.
சரி, குழம்பு வைக்கலாம் சொல்லுங்க.
குழம்பு வைக்க முடியாதுண்ணே.
குழம்பு
ஏ டக்கு டக்குன்னு விழுந்துட்டே இருக்கு. ஏன்னா
ம் ஐயோ, நல்ல வேலை பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா கேள்வி. ம், மேலே வர்றவங்களும் மீன் தட்டிடுறது. மேலே வர்றவங்களும் மீன் தட்டுறது. ஆ,
எவ்வளோ போகும் இது கிலோ?
இந்த விட்டாங்க. மாற்றி மாற்றி தூக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு தட்டி போகுதுண்ணே உங்களை.
நீங்க எடுத்து எடுத்து உள்ள போங்க.
அதான் உங்களை கூட தட்டி தட்டி கீழே விழுந்துட்டே இருக்கு. வேலை மிச்சமாக இருக்கு உங்களுக்கு.
ஞாயிற்றுக்கிழமை.
மாற்றி மாற்றி எடுத்துருங்க நீங்களே கையால், உங்கள் கையாலே எடுத்துருங்க.
என்ன இது எடுக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன்.
எப்படி அடி ஏறுது பார்த்தீங்களா? ஆ கழட்டிடுங்க. ஒரு அடுத்து வலிக்கிட்டு வலிக்கிட்டு தான் போகுது.
வலிக்கிட்டு வலிக்கிட்டு வருது.
அடுத்து ம் ம்
பாலம் இருக்குல்ல,
என்ன
உங்களுக்கு வந்து கடிச்சு
கயிறு விட்டுறீங்க?
பாலத்தையும் எடுத்து வீடியோ எடுத்து போடக்கூடாது.
எடுத்திருக்கேன், சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன்.
உடனே கடிச்சு இருக்கு.
அதில் உட்காந்து பேசிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் கழிச்சு பிடிக்கிறானா? இவ்வளோ நேரம் ஆட்டோ காட்டி
பார்த்து தட்டி போயிடாம.
போனா போதும்.
ஆ ஆ
நல்லா அடி வருது, அதான் வந்துருக்கான்.
ம்
தட்டிடுவீங்களா?
நான் தட்டிடுறேன் தட்டி.
பார்த்து பார்த்து பிடிங்கண்ணா, பார்த்து பிடிங்க. நல்லா தான் ஏறி.
நல்ல வேலை, ஈஸியாக வந்து நல்ல சென்னையாக இருக்கும். இதானே நல்லா கொழுத்து போய் இருக்குது, சென்னையாக இருக்கு மீன்.
மாட்டிட்டா?
இல்லை தூக்கியாச்சு வந்துட்டு.
வந்துட்டு வந்துட்டு வந்துடுச்சு.
ஆ தட்டிடுங்க.
பிடிச்சிட்டு
இவ்வளோ நேரம் முடிச்சாலும் இவன் ஒருத்தன் தான் ரத்தம் வந்திருக்கு.
நீங்க போடுற யாரை தான் நானும் போடுறேன். எனக்கு மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்கி?
அப்படியே தான் நானும் போடுறேன்.
என்ன நடக்கு? படக்கு படக்கு நம்ம தான் தூக்கோம்.
இது நல்ல லாக்.
இன்னைக்கு இவரை பார்த்தனால நமக்கு மீன் பிடிக்காம இருக்கோமா?
அது வேற ஒரு துன்பமா.
இல்ல உண்மையிலேயே ஏதோ மீன் பிடிக்க மாதிரி வந்துடலாம் நாங்களும் ஆசைப்படுறோம்.
அடியா, அதான் பிடிச்சிட்டீங்களே அப்படியே.
இன்னும் வந்து கரையில் தூண்டி போடுறது, பீச் வலை போடுறது, இப்படி வீடியோலாம் எடுத்து எடுத்து உள்ள போட்டுகிட்டே இருப்பாங்க சேனலில். ஆனால் சேனல் பேர் சொல்லுங்கள்,
தூத்துக்குடி தூண்டில் மீனவன். நம்ம கரை சார்ந்த வீடியோ நிறைய போட்டிருக்கோம், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
பார்த்துக்கோ. ம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க இதில் முழுக்க முழுக்க தூண்டில் வீடியோ தான் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எங்
கரை சார்ந்த வீடியோ எல்லாமே நிறைய போட்டுட்டு இருக்கோம்.
இவங்க சேனலை பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேனாலும் போய் தூண்டி போய் விட்டு பிடிக்கலாம். இந்தந்த இடம்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுவாங்களா, நீங்களும் போய் பிடிச்சிக்கலாம்.
நம்ம நண்பர் வந்து கடலுக்குள்ள போடுவாங்க, அதாவது வள வள போடுற மாதிரி.
அதே தான்.
நம்ம வந்து கரைகளில் உங்களுக்கு பயன்படுற மாதிரி சும்மா ஒரு டைம் பாஸுக்கு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீன் பிடிக்கிற மாதிரி போட்டுட்டு இருக்கோம்.
ம்
அவ்வளோதான்.
சரி, கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு கரையில் தூண்டி போடுறவங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். நல்ல நல்ல மீன் எல்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க, நல்ல தண்ணி மீன் இதெல்லாம் மறந்துடாதீங்க. அண்ணனும் மாற்றி மாற்றி தூண்டி போட்டுகிட்டே இருக்காங்க. நம்மளுக்கும் டைம் ஆகிட்டு. சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி, ரொம்ப நன்றி.
பார்ப்பேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. ஆ நன்றி. நான் வைக்கிறேன். மேலே நின்று எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாமே அவ்வளோ மீனாக பிடிச்சிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தூண்டி போட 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 மீன் வந்துக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பின்னாடி தான் இன்ன வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வேலை இருக்கனால நம்ம அடுத்த வேலைக்கு போகணும். நன்றி, வணக்கம், பாய்.